அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கின்றார். இந்த குரு பெயர்ச்சி பொதுவாக ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் அமைவது அந்த ராசிகளுக்கு நன்மையை தரும் என்று சொல்லப்படுகிறது. என்றாலும் கூட குருவுடைய பார்வை படக்கூடிய இடத்தை பொறுத்து இந்த 2, 5, 7, 9, 11 அல்லாத மற்ற ராசிகளுக்கும் சில நல்ல பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். கும்ப ராசிக்கு இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய ரிஷபம் 4ஆம் இடமாகும். அந்த 4ஆம் இடத்திலே குரு வந்தால் சுப பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுவதில்லை. என்றாலும் கூட அந்த குரு பகவான் பார்க்கின்ற பார்வை, அவர் கன்னிராசியை பார்க்கின்றார், விருச்சிக ராசியை பார்க்கின்றார் மற்றும் மகர ராசியை பார்க்கின்றார். அவர் இந்த குரு பகவான் பார்வை படக்கூடிய அந்த கன்னி ராசியாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடமாகும். கன்னிராசியாகிய கும்பராசிக்கு 8ஆம் இடமாகிய கன்னிராசியை குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி இருந்து பார்க்கவிருக்கின்றார். அந்த 8ஆம் இடத்தை, கும்ப ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதனாலே அந்த தீய ஸ்தானத்தினுடைய தீய பலன்கள் கெட்டுவிடும். அந்த 8ஆம் இடம் என்பது பொதுவாக காரிய தடைகளை உண்டு பண்ணக்கூடியது. எதிலும் எல்லாவற்றிலும் அச்சம், பயம், ஒரு மரண பயம் தோற்றுவிக்கக்கூடியது. இந்த தோல்வி கண்டு விடுவோமோ, வெற்றியடைய முடியாதோ என்று ஒரு ஐயப்பாட்டினை, ஒரு அச்சத்தை, ஒரு மரண பயத்தை கொடுக்கக்கூடியது அந்த 8ஆம் இடமாகும். குருவிட பார்வை படுவதனாலே கும்பராசிக்கு 8ஆம் இடமாகிய கன்னிராசியை இந்த குரு பகவான் பார்ப்பதனாலே, குரு பகவானுடைய பார்வை அந்த கன்னிராசியை படுவதனாலே இந்த கும்பராசிகளுக்கு காரர்களுக்கு அந்த காரிய தடைகளும் மரண பயமும் தேவையில்லாத அச்சமும் நீங்கிவிடும்.
மேலும் இந்த குரு பகவான் விருச்சிக ராசியை பார்க்கின்றார். விருச்சிக ராசி இந்த கும்பராசிக்கு 10ஆம் இடமாகும். கும்பராசிக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானமாகிய விருச்சிகத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையாக நேராக பார்க்கின்றார். கும்பராசிக்கு ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்களுக்கு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். இந்த கும்பராசியை சார்ந்த வியாபாரிகள் புது புது வியாபாரத்திலே முதலீடுகள் செய்வார்கள். புதுவிதமான வகையிலே வியாபாரத்தை பெருக்குவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். அந்த வியாபாரத்திலே நல்ல லாபமும் கிடைக்கும் இவர்களுக்கு. மேலும் இந்த கும்பராசியை சார்ந்த அலுவலகத்திலே வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். அவர்கள் செய்யக்கூடிய பணியிலே நல்ல மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்கும் இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே அவர்கள் உத்தியோகத்திலே அவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கலாம். அதன் மூலமாக அவர்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கலாம். கும்பராசிக்கு 10ஆம் இடமாக விருச்சிகத்தை குரு பகவான் பார்க்கவிருப்பதனாலே. மேலும் இந்த குரு பகவான் மகர ராசியை பார்க்கின்றார். கும்பராசிக்கு அது 12ஆம் இடமாகும். 12ஆம் இடம் வந்து பொதுவாக தீய ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது 12ஆம் இடம் என்ற அந்த மகரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே கும்பராசிக்கு 12ஆம் இடமாகிய மகர ராசியை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த கும்பராசிக்கு 12ஆம் இடம் என்ற அயன சயன சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த நல்ல பலன் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கவலை இல்லாத, துன்பம் இல்லாத, மன உளைச்சல் இல்லாத, துக்கம் இல்லாத நிம்மதியான உறக்கம் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏனென்றால் குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த மகர ராசி கும்பராசிக்கு அயன சயன சுகபோகஸ்தானமாகும். உறக்கத்திலே நல்ல உறக்கமும் படுக்கையிலே கிடைக்கக்கூடிய சுகத்தையும் அள்ளி கொடுப்பான் இந்த குரு பகவான் பார்ப்பதனாலே கும்பராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த 12ஆம் இடம் என்பது விரயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். காதுகுத்து, கல்யாணம், வளைகாப்பு, திருமணம், கும்பாபிஷேகம் இது போன்ற சுப காரியங்களுக்காக அவருடைய பொருள்கள் விரயமாகலாம்.
மேலும் இந்த 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு பயணத்தையும் குறிக்கக்கூடியதாகும். கும்பராசிக்கு 12ஆம் இடமாகிய மகரத்தை குரு பகவான் பார்க்கவிருப்பதனாலே இந்த கும்பராசி அன்பர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டி வரலாம். அந்த வெளிநாட்டு பயணத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். உல்லாச பயணமும் மேற்கொள்ள வேண்டி வரலாம். அவ்வாறு வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாலும் கூட அந்த பயணத்தின் மூலமாக அவர்களுக்கு பண வரவு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் நன்மை தரக்கூடியதாக அமையும். விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாகும் மற்றும் அயன சயன சுகபோகமும் கிடைக்கும். கும்பராசிக்கு 12ஆம் இடமாகிய மகரத்தை குரு பகவான் பார்க்கவிருப்பதனாலே. மேலும் இந்த குரு பகவானுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கின்ற சூட்சும பார்வை என்ற ஒரு பார்வை உண்டு. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு 11ஆம் இடமாகிய மீனத்தை பார்க்கவிருக்கின்றார். அந்த மீன ராசியாவது கும்ப ராசிக்கு 2ஆம் இடமாகும். 2ஆம் இடம் என்பது பண வரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி, நேத்திரம் இவற்றிலே உள்ள சிறப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும் அந்த 2ஆம் இடமாகும். கும்பராசிக்கு 2ஆம் இடமாகிய மீனத்தை குரு பகவான் பார்க்கவிருப்பதனாலே அந்த கும்பராசிக்கு அன்பர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். மேலும் குடும்பத்திலே உள்ள அனைவருக்கும் நல்ல நலம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி சந்தோஷமாக இணக்கமாக அன்பு பாராட்டி நலத்தோடு வாழ்வார்கள். மேலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் சிறப்பு பெறுவார்கள், கல்வியில் மேன்மை அடைவார்கள். இந்த கும்பராசி சேர்ந்த அன்பர்கள் வாக்கு சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடமாகிய மீனத்தை பார்க்கின்ற குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கின்றார். குரு பகவான் பார்க்கக்கூடிய மீனராசி தன்னுடைய சொந்த வீடு. அவ்வாறு அவர் பார்க்கக்கூடிய அந்த மீன வீடு, அந்த சொந்த வீடு கும்பராசிக்கு 2ஆம் இடமாக அமைந்து அந்த 2ஆம் இடத்தையே குரு பகவான் தன் சொந்த வீட்டையே பார்ப்பதனாலே பணவரவு அந்த குரு பகவான் மேற்கொண்டு தனகாரகனாவான். ஆகையினாலே கும்பராசி அன்பர்களுக்கு தன வரவு அதிகமாக இருக்கும், குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். வாக்கு ஸ்தானாதிபதியாகிய குரு தன் வாக்கு ஸ்தானத்தைய கும்பராசிக்கு வாக்கு ஸ்தானத்தையே பார்ப்பதனாலே இந்த கும்பராசி சார்ந்த அன்பர்கள் வாக்கிலே மேன்மை கூடும், சிறப்பு கூடும், கவர்ச்சி கூடும், மகிமை கூடும். இவருடைய வாக்குக்கு எல்லோரும் கட்டுப்படுவார்கள். இவர்கள் எல்லோருக்கும் நல்வழி காட்டக்கூடிய நல்வாக்கினையே சொல்லுவார்கள். இவர்கள் அந்த வகையிலே தன் வாக்கினாலே அவர்கள் புகழ் பெறுவார்கள், மேன்மை பெறுவார்கள்.
மாணவர்கள் கல்வியிலே மேன்மை அடைவார்கள். மேலும் இந்த கும்பராசி சார்ந்த அன்பர்கள் யாரேனும் கண் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் இப்பொழுது அந்த கண் நோய் சரியாகிவிடும். அவர்களுக்கு பார்வை தெளிவாக இருக்கும். ஆகவே இப்படியாக மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய குரு பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காரிய தடை நீங்க, மரண பயம் தோல்வி பயம் நீங்க, தொழில் வியாபாரம் உத்தியோகம் சிறக்க, அயன சயன சுகபோகம் கிடைக்க, சுபவிரயங்களாக வெளிநாட்டு பயணம் நன்மை தரக்கூடிய வகையிலே லாபத்தை தரக்கூடிய வகையிலே அமைய, மேலும் கல்வி, வாக்கு, குடும்ப நலம், பண வரவு, நேத்திர சுகம் ஆகியவற்றையெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய குரு பகவான் தரவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.